இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் S4 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைலுடைய சப்மரைனை இந்த ஆண்டின் இறுதியில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா மனிதனால் இயக்கக்கூடிய ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான மிசைலுடைய சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் S4 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைலுடைய சப்மரீனை இந்த ஆண்டின் இறுதியில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர போறாங்க. இந்த பலிஸ்டிக் மிசைலுடைய சப்மரைன் மூலமாக கிட்டத்தட்ட 24 K-15 ஏவுகணையை சுமார் 1000 கிலோமீட்டர் வந்து சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சுமார் 3500 கிலோமீட்டர் வரை 8 K4 ஏவுகணையை சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரீசன்ட் டைம்ல K5 என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது அக்னி 5 ஏவுகணையுடைய மாடிஃபை வெர்ஷனான அந்த ஏவுகணையை கூட சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி நம்மிடம் அரிகாந்த் மற்றும் ஹரிகாட் ஏவுகணை நம்மிடம் இருந்தது. அது சுமந்து செல்லக்கூடிய சக்தி சுமார் 6000 டன் இருந்தது. அதை விட 2 மடங்கு சுமார் 14,000 டன் சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா ஆல்ரெடி 2 நியூக்ளியர் சப்மரைனை பயன்படுத்திட்டு வராங்க. ஒன்று அரிகாந்த் மற்றும் அரிகாட். இந்த 2 நீர்மூழ்கி கப்பலை தான் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அது வந்து இந்தியாவுக்கு போதுமானு கேட்டா நிச்சயமா கிடையாது. கிட்டத்தட்ட 4 to 5 நீர்மூழ்கி கப்பல் இருந்தா தான் இந்தியா வந்து சீனா மற்றும் பாகிஸ்தானை சமாளிக்க முடியும். அதாவது ஒன்று வந்து மெயின்டெனன்ஸ்ல இருக்கும், ஒன்று வந்து ரவுண்டிங்ல இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு ப்ராசஸ்க்கு 4 to 5 இருந்தால் மட்டும்தான் இந்தியாவால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி நம்மிடம் அரிகாந்த் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பல் மூலமாக கிட்டத்தட்ட 12 K-15 ஏவுகணை தான் சுமந்து செல்ல முடியும். அதே மாதிரியே இது 1500 கிலோமீட்டர் வரைக்கும் மட்டும்தான் போக முடியும். அதே மாதிரியே 4 K4 ஏவுகணையை மட்டும்தான் கொண்டு போக முடியும். இது சுமார் 3500 கிலோமீட்டர் வரை மட்டும்தான் கொண்டு செல்ல முடியும். ஆக்சுவலா இந்த K-15 மற்றும் K4 ஏவுகணை இது எல்லாமே வந்து பாகிஸ்தானையும் சீனாவையும் டோட்டலா சமாளிக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா பாசிபிள் கிடையாது. அதற்கு முக்கியமான காரணம்னா K4 ஏவுகணை சுமார் 3500 கிலோமீட்டர் வரை மட்டும்தான் செல்ல முடியும். அதே மாதிரியே K-15 ஏவுகணை சுமார் 750 கிலோமீட்டர் வரை மட்டும்தான் செல்ல முடியும். ஆக்சுவலா அங்கு சென்று எதிரிகளை அழிக்க முடியும். அதாவது இப்போ நம்ம இங்கிருந்து பாகிஸ்தானை அட்டாக் பண்றோம்னா இங்கிருந்து 1000 கிலோமீட்டர் வந்து சப்மரைன் டிராவல் பண்ணி போகும். அதன் பிறகு நம்ம அங்கிருந்து அட்டாக் பண்ணும்போது பாகிஸ்தானுடைய டோட்டல் பகுதியும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதாவது அதுக்கு பதிலாகத்தான் அக்னி 5 என்று சொல்லப்படக்கூடிய அதனுடைய மாடிஃபை வெர்ஷன் தான் இந்த K5 அப்படின்னு சொல்லி ஏவுகணையை கண்டுபிடிச்சாங்க. இது சுமார் 5000லிருந்து 6000 கிலோமீட்டர் வரை செல்ல முடியும். அந்த சக்தி அதுக்கு இருப்பதால இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருந்தது. பட் அந்த ஏவுகணையை சுமந்து சொல்லக்கூடிய சப்மரைனை இந்தியா இப்பதான் தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக தான் இந்த S5 சப்மரைனை வந்து பார்க்கப்படுது. ஆக்சுவலா இந்த அரிகான் சப்மரைன்ல வந்து நம்மளால கொண்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த K5 ஏவுகணையை அப்படி கொண்டு போக முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா ரெண்டே ரெண்டு K5 ஏவுகணை மட்டும்தான் நம்மளால கொண்டு போக முடியும். அதுக்கு மேல கொண்டு போகிறது மிகவும் சிரமமான காரியம். அதனால தான் இந்தியா இந்த S4 என்று சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலை இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த K5 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணை மூலமாக கிட்டத்தட்ட சீனாவுடைய பெய்ஜிங்கியை அழிக்கக்கூடிய சக்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா புதிதாக ஏதாவது ஆராய்ச்சி பண்றோம், ஏதாவது முயற்சி செய்யும் போது அண்டை நாடுகள் அமைதியாக இருந்தால் பரவாயில்ல, ஏதாவது தொந்தரவு செஞ்சோம்னா நம்ம கிட்ட பலமான ஆயுதம் இருந்தால் மட்டும்தான் எதிரிகள் அமைதியாக இருப்பாங்க. எதுவுமே இல்லைன்னா நம்மளை இதை மாதிரி தொல்லை செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்காக தான் இந்தியா இந்த மாதிரி தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த S4 நீர்மூழ்கி கப்பலை மட்டும் இந்தியா தயாரிக்காம இன்னும் ஒரு சில நீர்மூழ்கி கப்பலையும் இந்தியா தயாரிச்சுட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா மனிதனால் இயக்கக்கூடிய ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மிசைலுடைய சோதனையை வெற்றிகரமாக முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த சோதனையை யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவினுடைய DRDO department, அதாவது டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன், இவர்கள் தான் வெற்றிகரமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் மூலமாக எளிதாக எதிரியினுடைய மெயின் பேட்டில் டேங்க் என்று சொல்லப்படக்கூடிய அதை கூட துல்லியமாக கணித்து அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது எதிரிகளை அழிப்பதற்கு இது மிகவும் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது பகல் மற்றும் இரவு நேரங்களில் துல்லியமாக செயல்படக்கூடிய சக்தி இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைலுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.